செப்டிக்டேங்க் அமைத்து அதன் மேல் காம்பவுண்ட் சுவர் கட்டலாமா? ஸோ நல்லா பாருங்கள், செப்டிக்டேங்க் அமைக்கும் போது கவனத்தில் கொள்ள வேண்டியது செப்டிக்டேங்க். செப்டிக் நம்ம உடம்புல வந்து ஏதோ ஒரு இடத்துல செப்டிக் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னோம்னா வலி இருக்கும், இல்லைன்னா ஆறாது, இல்லைனாக்கா அது வந்து ஒரு கொப்பளம் மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் தான் செப்டிக். ஸோ நம்ம உடல் கழிவுகளை எல்லாம் அகற்றி ஒரு இடத்துல கொண்டு போய் வாயு மூலைன்னு சொல்கிறது, north west வாயு மூலையில் அதை கொண்டு போய் வைக்கும். ஸோ அந்த மூளை தவிர வேறு எந்த பகுதியிலையும் செப்டிக்டேங்க் இருக்கக்கூடாது. ஸோ அந்த செப்டிக்டேங்க் போட்டுட்டு அதுலேயே காம்பவுண்டு சுவர் கட்டலாமா அப்படின்னா என்னது? இப்போ வாயு மூலையில் நீங்கள் வந்து செப்டிக்டேங்க் அமைக்கிறீங்க. ஸோ அப்போ வந்து வடக்கு சுவரும் மேற்கு சுவரும் ஒட்டி நீங்கள் போடலாமான்னாக்கா கண்டிப்பாக வந்து வடக்கு சுவரை ஒட்டி நீங்கள் போட்டுக்கலாமே தவிர அதுலேயே காம்பவுண்டு சுவர் வைக்கக்கூடாது. மேற்கு சுவத்தில் இருக்கலாம். இது எதுக்கு? நீங்கள் செப்டி டேங்கை கொஞ்சம் தள்ளி இறக்கி வச்சுக்கோங்க. ஒரு அரை அடி அரை அடி கேப் ஆச்சிலும் செப்டிக்டேங்க் நீங்கள் அமைக்கும்போது சுவத்தை ஒட்டி கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதுக்கு மேலேயே நீங்கள் சுவர் அமைக்காமல் பார்த்துக்கோங்க. செப்டி டேங்குக்கு தனியாக இடம் கொடுங்க, வாயு மூலையில் கொடுங்க. நீங்கள் ஏற்கனவே கட்டியிருந்தீங்கன்னாக்கா அது ஒரு பிழையான இடத்துல இருந்தால் சுற்றி தாம்பர கம்பி பதிக்கணும். ஸோ இது எல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த செப்டிக்டேங்க் ஏன்னாக்கா ஆரோக்கியத்தை வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிழை ஆக்குவதற்குண்டான அமைப்பு இந்த செப்டிக்டேங்க். அது சரியான வாயு மூலையில் இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாக்கா லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.